எங்கே போகிற? தாத்தாவா? தாத்தா என்ன சாமிக்கு விளக்கு வைக்க வரல. தாத்தா என்ன சாமிக்கு விளக்கு வைக்க வரல. அங்கே போயிருக்காரோ? கூப்பிடு தாத்தாய, கூப்பிடு. தாத்தா எங்கம்மா? எங்கே போகிற? தாத்தாவை கூப்பிடக்கா போகிற? ஆ, இவ்வளோ பெரிய படியில் நீ எங்கே போகிற? போலாங்க, போ. போயா? ஆமாயா? கொண்டு நோண்டி விடுவோம் பார்த்துக்க. எங்கே தூரமா? எங்கே போகிற? எங்கே போகிற? ம், சாமி கும்பிட போறியா? சாமி கும்பிட போறியா? சரி கும்பிடு. செருப்பை கழட்டிட்டு கும்பிடணும் சாமியை. ஓ ஆ, செருப்பை கழட்டிட்டு தான் சாமி கும்பிடணும். கழட்டு, செருப்பை கழட்டி போடு. செருப்பை கழட்டி போடு. ஆ ம், செருப்பை கழட்டு. கழட்டிட்டு போய் கும்பிடு, சாமி கும்பிடு. ம், எங்கே போகிற? தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு. ஆ ஆ.